ஃப்ரெண்ட் வாங்க, உருளைக்கிழங்கு வத்தல் எப்படி செய்வது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே சேமித்து வச்சுக்கலாம். க விலை கம்மியாக இருக்கும்போது வாங்கி இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு வத்தல் பொரிச்சிடலாம். ஒரு வத்த குழம்பு வச்சு ஒரு தயிருக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், நான் ரெண்டு கிலோ உருளைக்கிழங்கு வாங்கிக்கலாம். நம்ம நல்லா கொஞ்சம் நல்லா பெருசு பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு கம்மியாக செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு கிலோ கூட வாங்கிக்கலாம். நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுக்கிறதுக்கு இரும்பு நார் வந்து புது நாராக எடுத்துக்கோங்க. எடுத்து இது போல் தேய்ச்சிங்கன்னா பாருங்கள், நல்லா வெள்ளையாக ஆகிடும். மேலே இருக்கிற தோலெல்லாம் நம்ம சீவனோம்னா நிறைய வேஸ்டேஜ் ஆகும் இல்லையா, அதனால தான் நம்ம இது போல் இரும்பு நார் வச்சு க்ளீன் பண்ணால் ரொம்ப ஈஸியாக டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம். இது புதுசாக இருக்கும் உங்களுக்கு, ஈஸியாகவும் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழுக்கு பார்த்தீங்களா அந்த தண்ணியில் அந்த உருளைக்கிழங்குல இருந்து அந்த தோலெல்லாம் வந்துட்டு இது போல் நல்லா க்ளீனாக எடுத்துடலாம். இல்லை உங்களுக்கு இரும்பு நாரில் வச்சு தேய்க்கலைன்னா நீங்கள் வேறு மாதிரி கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். காய் சீவுறதில் வச்சு கூட அது மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா கழுவிடுங்க. ரெண்டு மூணு டைம் தண்ணி ஊற்றி நல்லா நல்லா தேய்ச்சி நல்லா பிசுக்கி கழுவிடலாங்க. கழுவி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த போல் அந்த தோலெல்லாம் நல்லா க்ளீன் ஆகிடும், வெள்ளையாக இருக்கும். உருளைக்கிழங்கு சீவுறது அந்த கட்டை வச்சுருக்கேன் நான். நம்ம காய் சீவுறதுலேயே கூட சீவலாம். அது போல் நம்மளுக்கு சீவுறதுக்கு எது வசதியாக இருக்கோ எடுத்துக்கலாங்க. அந்த ஓரம் மட்டும் கொஞ்சமாக லைட்டாக கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ரவுண்டாக வரத்துக்கு சீவுறதுக்கு நல்லாயிருக்கும். அது போல் நல்லா சீவுறதுக்கு பாருங்கள், நல்லா ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக வருது பாருங்கள். மெலிசாக ஒரு மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப மெலிசாவும் வேண்டாம். எனக்கு கொஞ்சம் சீவுறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லி அவர் சீவி கொடுத்தாரு. நிறைய இல்லையா, அதனால். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி கட்டை இல்லை அப்படின்னா நம்ம வேறு ஒரு டிப்பும் கொடுக்குறேன் உங்களுக்கு. காய் அருவோம் இல்லையா, அருவமனை, அதுலேயும் நைஸாக அரிஞ்சிக்கலாங்க. ஒரு சிலர் வந்து காய் அ அரியிற அருவமனையிலே ஈஸியாக இருக்கும் அப்படின்வாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க இது போல் நல்லா அரிஞ்சிக்கலாம். காய் சீவரத்துலேயும் சீவிக்கலாம், அருவமனையிலையும் அரிஞ்சிக்கலாம். நம்ம விருப்பம்தான், எதில் வாட்டமாக இருக்கோ இது மாதிரி தண்ணியில் போட்டு சீவனதை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு எடுத்துடலாங்க. தேவி தட்டில் எடுத்துடலாம். பாருங்கள், இது மாதிரி கழுவிட்டோம்னா அதில் இருந்தும் நிறைய அழுக்குகள் வரும். இந்த மாதிரி கட்டையிலையும் சீவலாம், அருவமனையிலையும் சீவலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு எது வாட்டமாக இருக்கோ சீவிக்கோங்க.
பாருங்கள், ஓரம் ஃபஸ்ட்டு லைட்டாக பாருங்கள், அழகாக அருவமனையிலையும் நல்லா வரும். பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக நல்லா கொஞ்சம் கூட மிஸ்ஸிங் ஆகாமல் நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது போல் நல்லா ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எதில் வாட்டமாக இருக்கோ அந்த மாதிரி. நான் உங்களுக்கு ரெண்டுத்துலேயுமே சீவி காமிச்சிருக்கிறேன். எனக்கு அருவமனையில் நல்லா சீவி பழக்கம், அதனால் அ அரிஞ்சதை நல்லா கழுவிட்டு இது போல் தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. தேவி தேவி தட்டில் வச்சுட்டு நம்ம இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் வந்து தண்ணி கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். நான் இப்போ நான் ரெண்டு கிலோ உருளைக்கிழங்குக்கு மூணு லிட்டர் தண்ணி ஏட்டா சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்து நல்லா அப்படியே சூடு ஏறட்டும். கொதி வர மாதிரி ஆனதும் நம்ம இதை அலசி வச்சுருக்கோம்ல, அலசி தட்டில் தேவி வச்சுக்கிறத ஒரு ஒரு வாட்டிக்காக அலசி அலசி தட்டில் தேவி தேவி எடுத்து வச்சிடலாம். தனித்தனியாக தண்ணியில் தண்ணி வச்சு நல்லா சூடு ஏறட்டுங்க. சூடு ஏறினதும் நம்ம இப்போ நம்ம ஏற்கனவே கழுவி எடுத்து வச்சுருக்கிறத ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அது சூடு ஏறிடுச்சு பாருங்கள். இப்போது அந்த தட்டில் இருக்கிறதெல்லாம் தேவி தண்ணியில் அலசி தேவி தட்டில் எடுத்து வச்சுக்கிறத ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இது. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கினா நம்ம வத்தல் போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இது வந்து உருளைக்கிழங்கு வத்தல். வருஷானாலும் கெட்டு போகாமல் வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள், இதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். நான் நான் மூணு லிட்டரு தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கால் பங்கு அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. அரை உப்பு வேணாம், கால் பங்கு உப்பு போதும். ஏன்னா உப்பு நிறைய ஏறிடும்ல, அதனால். இப்போ அந்த காயை சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்துட்டு பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இருக்கிற காய் எல்லாமே கழுவி எடுத்து வச்சுருந்த காயை ரெண்டு தட்டுலையும் வச்சுருந்தேன் நான். ரெண்டு தட்டில் இருக்கிறதையும் எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வரட்டுங்க. தட்டு போட்டு மூடி வைக்கலாம். இப்போ தான் நுர பொங்கி வருது. இருக்கட்டும், இது அப்படியே ஒரு வாட்டிக்கு அப்படி மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ லைட்டாக தான் சூடேறி பொங்க வர மாதிரி இருக்குது. லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இருக்கட்டும்ங்க, இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். மொத்தமே ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதுங்க. அதுக்கு தட்டு போட்டு மறுபடியும் வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இந்த சமயம் வந்து எடுத்து நம்ம உருளைக்கிழங்க பார்க்கலாம். ஒரு கிள்ளு பதம் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதுதான். அந்த உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்து லைட்டாக அப்படி கிள்ளுனா நைஸாக கிள்ளிடணும். அந்த மாதிரி இருந்தால் அதுதான் பதம். அது பார்த்துக்கோங்க. சூடாக இருக்குது, அதனால் ஆற வச்சுட்டு இது பண்ணேன். சூடு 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 பாருங்கள், இப்படி கிள்ளுனா நைஸாக போயிருச்சு பாருங்கள், தெரியுதுங்களா? ம் இந்த மாதிரி ஆனால் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம இது தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாங்க தட்டில்.
அந்த ஜல்லிக்கரண்டியில் வச்சு தேவி தண்ணியை வடித்து தனியாக எடுத்துடலாம். அத்தை நல்லா வேக வச்சிடாதீங்க, அரை பங்கு வெந்தால் போதும். அரை பதமாக வெந்ததும் எடுத்து எல்லாம் தட்டில் மாற்றிடலாங்க. பாருங்கள், இப்போ நான் எல்லாத்தையும் தண்ணி வடித்து எடுத்துட்டேன் பாத்திரத்தில். எடுத்துகிட்டு இப்போ தனித்தனியாக அதில் ரெண்டு தட்டாக வச்சு தனித்தனியாக வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வெயில் இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளை துணி போட்டு வீட்டிலே ஃபேன் கடியில் நல்லா ஆற வச்சிடலாங்க. அது ஃபேன் கடியிலே காஞ்சி போயிடும். தட்டு வச்சு நான் வெளியே வெயிலில் வச்சுருந்தேன். ரெண்டு நாள் காய வச்சுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் வச்சு நல்லா சூடு ஏறினதும் இதை போட்டுருங்க. ரொம்ப நல்லா டக்குன்னு அப்பளம் மாதிரிலாம் கொஞ்சம் அப்பளம் கூட கொஞ்சம் லேட் ஆகும். இது சூப்பராக டக்குன்னு உடனே போட்ட மாயத்துலேயே பொரிஞ்சிருங்க. நம்ம ஏற்கனவே வேக வச்சுட்டு இருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் பாருங்கள் உடனே தேவிடலாம். உருளைக்கிழங்கு சிப்ஸ்லாம் நம்மளுக்கு வரலையே அப்படின்னு நம்ம நினைப்போம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வத்தல் ரெடி பண்ணி கொடுங்க, பசங்க மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. நம்ம ஈஸியாக டக்குன்னு பொரிச்சு கொடுத்துடலாம். அப்பப்போ கடையில் வாங்கி கொடுக்குறதங்காட்டியும் நம்மளே செஞ்சு கொடுக்குறது பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் நான் எல்லாமே பொரிச்சிடுறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப கொஞ்சம் பொரிச்சிட்டு வச்சுக்கலாம். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. பாருங்கள், நம்ம எல்லாமே பொரித்து எடுத்துட்டேன் நான். உங்களுக்கு தேவைக்கிற அளவு நீங்கள் பொரிச்சிக்கலாம். எனக்கு எல்லாமே தேவை, அதனால மொத்தமாக பொரிச்சிட்டேன். அதுக்கு வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பும் மிளகாத்தூளும் ஆப்ஷன் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். எங்களுக்கு கொஞ்சம் காரம் நல்லா ஃப்ளேவராக சாப்பிடுவோம், அதனால் நான் உப்பும் காரமும் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் அத்தை. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கை வச்சோம்னா உடஞ்சிரும். அதனால இந்த மாதிரி பெரட்டி எடுத்தோம்னா வச்சுக்கோங்களேன், நல்லா மிக்சிங் ஆகிடும். நல்லா நம்மளுக்கு இது வந்து தயிர் சாதம் சாப்பிட்லாம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், இந்த மாதிரி நம்ம வத்த குழம்பு கூட நல்லா இருக்குங்க. இது வந்து எதுக்குனாலும் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனல் வீடியோலாம் பார்த்து ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம். வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. பாருங்கள், எடுத்து தூள் பண்ணால் அப்படியே பொரிஞ்சிச்சு சூப்பராக.